Welcome Tober land promoters. நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய இந்த இடம் நாகர்கோவில் அருகில் ஆசாரிபள்ளம் பகுதியில் இந்த வீட்டு மனை விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த வீட்டு மனை 3 சென்ட் இடம் உள்ளது. நீங்கள் இப்போ தான் பாதை வசதி பார்க்குறீங்க. இந்த பாதை 20 அடி பாதை. இந்த இடத்துக்கு நீங்கள் போகக்கூடிய பாதையின் அளவு 20 அடி. சுற்றிலும் 3 பக்கங்களும் வீடுகள் நிறைந்த ஒரு வீட்டு மனை. சுற்றிலும் குடியிருப்புகள் தான் இருக்குது. இந்த வீட்டு மனை மேற்கு திசை பார்த்து அமைந்திருக்கிறது. இந்த வீட்டு மனை மேற்கு திசை பார்த்து அமைந்துள்ளது. இந்த வீட்டு மனை ஒரு சென்டின் விலை 11 லட்சம் மட்டுமே. மொத்தம் 3 சென்ட் இடம் இது. ஒரு சென்டின் விலை 11 லட்சம் மட்டுமே. உங்களுக்கு பிடித்திருந்துன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இடத்த பார்க்கலாம். பார்த்து ஓனர்கிட்ட நம்ம நேரடியாக பேசிக்கலாம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.